ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை விட்டு விலகி போனவங்க எப்படியாவது வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறீங்களா? கண்டிப்பாக ஒரு வார்த்தை மட்டும் சொன்னால் போதுங்க, உங்களை விட்டு விலகி சென்றவங்க, உங்களை வெறுத்துட்டு போனவங்க யாராக இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தையை கேட்டுட்டு உடனே வந்து பேசுவாங்க, உங்கள் அன்பை புரிஞ்சுக்குவாங்க. அதனால் மனசில் இருக்கிற அந்த குழப்பங்கள், கவலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உண்மையாக நேசிச்சிருந்தீங்கன்னா, அவங்க உங்ககிட்ட உண்மையாக அன்பு வச்சு உங்கள் மேலே உயிராக இருந்திருப்பாங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால மனசு காயப்படும்படியாக பேசினாலோ இல்லைன்னா உங்கள் மேலே ஏதோ ஒரு தவறு அதனால் அவங்க உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாலே போதுங்க, அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நெருங்கி வருவாங்க, அன்பாக இருப்பாங்க. இந்த வார்த்தை மனிதனுடைய மனசை அது கரைக்கிற வார்த்தை அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ பெரிய கோபத்தில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய வெறுப்பில் உங்கள் மேலே அவங்க இருந்தாலும் அவங்கள நேசிக்க வைக்கும். அப்படி இந்த வார்த்தைக்கு எஃபெக்ட் இருக்குது. அது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மன்னிச்சிரு, மன்னிச்சிரு, வா வந்து பேசு அப்படின்னு சொல்லி காட்டமாக இல்லைங்க, அமைதியாக சாஃப்டாக நீங்கள் அன்போடு அவங்கக்கிட்ட சொல்லும்போது, தவறுகளை உணர்ந்து சொல்லும்போது, எவ்வளோ வெறுப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அன்பாக, நேசமாக, அக்கறையாக, பாசமாக நெருங்கி வருவாங்க. சரியா? மன்னிப்புங்கிறது எந்த தவறையும் மன்னிப்பு கேட்டுட்டோம்னு இல்லை, பெரிய தவறு செய்தாலும் அது அந்த மனசு உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க மனசை கரைச்சிரும். அந்த அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லுவோம். நிசாரமாக யாரும் யார்ட்டையுமே மன்னிப்பு கேட்க மாட்டோம். ஆனால் ஒருத்தவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறோன்னா அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சுருக்கோம். அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை விலகிட்டு போனவங்க, உங்களை வெறுத்து விலகிட்டு போனவங்க இந்த ஒரு வார்த்தை சொன்னாலே உங்ககிட்ட மறுபடியும் வந்து பாசமாக நெருங்கி வருவாங்க. ஓகேவா? அதனால் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க.